வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த 2 நாளா மாபெரும் சிந்தனையாளரான இடும்பாவனம் கார்த்திய பத்தி தான் நாம் தமிழர் தம்பிகளா ஆஹா ஓன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. சாரி, தற்குறி கூட்டங்கள் புலகாகிதம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. சரி, என்னதாண்டா அவர் அப்படி பேசினாருன்னு கேட்டா ராஜீவ் காந்திய பத்தி பேசிட்டாங்களாமா. ராஜீவ் காந்திய பத்தி பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்கே நீங்க இந்த அளவுக்கு உயர்த்தி தாழ்த்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க பெருமையா பேசுற சில்ற பையன் சீமானையே நாங்க செருப்பால அடிச்சிட்டு இருக்கோம்ல, அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றது? எங்க ராஜீவ் காந்தி தெளிவா சொல்லிட்டு தான் அந்த கட்சியில இருந்து வெளியே வந்தாரு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு. ஏன்னா சீமான் பேசுற தமிழ் தேசியம் சீமான் தேசியம். மாப்போசி பேசுனத கூட ஏதோ ஏத்துக்கலாம். அன்னைக்கு மாப்போசிக்கு மார்க்கெட் அவ்வளவுதான், இருந்தாலும் அது ஏத்துக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது, பரவாயில்ல. அதுக்கப்புறம் தமிழ் தேசியத்தை யாருமே பேசாத மாதிரி தான் சில்லற பையன் பேசிட்டு இருக்கிறான். மாப்போசிக்கு முன்னாடி இருந்தும் சரி, இப்ப சீமானும் சீமானுக்கு அப்புறமும் தமிழ் தேசியத்தை இங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா தமிழ் தேசியம் பேசுறவனுக்கு சுய அறிவு இல்லை. யாராவது உடனே கோவப்பட்டு வந்தீங்கன்னா இந்த கார்த்தி எடுத்துக்கோங்க, இவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கா ரொம்ப அழகா, அதை நீங்களே கேளுங்க. ராஜீவ்காந்தி முதல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கும் போது நான் சொன்னா செட் ஆகாது, அந்த கார்த்தியே கக்குவான், அது நல்லா இருக்கும் பாருங்க.
அதாவது ராஜீவ்காந்தி கடந்த காலத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கிறப்ப எனக்கு உயிருக்கு உயிரான அண்ணன், நான் அவ்வளவு நேசித்த ஒரு அண்ணன்.
நாம் தமிழர் கட்சியில ராஜீவ்காந்தி இருக்கும்போது என் உயிருக்கு உயிரான அண்ணன், நீ ரொம்ப நேசிச்ச ஒரு அண்ணன் ராஜீவ்காந்தி. நாம் தமிழர்ல இருக்கும் போது ரொம்ப லவ் பண்ண, அந்த புள்ளைய விட ராஜீவ்காந்தியை தான் நீ ரொம்ப லவ் பண்ண. அதாவது ஆடியோ அனுப்புனல்ல, எதுக்காக இதெல்லாம் பொது வெளியில போட்ட, நான் அண்ணன்கிட்டயே பேசிட்டேன்ல அப்படின்னு. அதை விட அப்படித்தானே, அந்த புள்ளைய விட நீ அதிகமா நேசிச்சது ராஜீவ்காந்தி அண்ணனை தான், கரெக்டா? அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி அண்ணன் என்ன தப்பு பண்ணாரு?
தமிழர் கட்சி இருக்கிறப்ப எனக்கு உயிருக்கு உயிரான அண்ணன், நான் அவ்வளவு நேசித்த ஒரு அண்ணன், ரொம்ப நேசித்தேன். அது ராஜீவ்காந்திக்கு தெரியும். ராஜீவ்காந்தியை வந்து கடந்த காலத்துல வந்து நேசித்தாரு. ஆனா என்னைக்கு வந்து அண்ணனுக்கு எதிராக மாறி போனாரோ அப்பவே வந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அதனால
சரி, ராஜீவ்காந்தி அந்த கட்சியில இருந்த வரைக்கும் ரெண்டு பேரும் பயங்கரமான லவர்ஸ். ராஜீவ்காந்தி என்ன பிரச்சனை பண்ணாருன்னு கேட்டா அண்ணனுக்கு எதிரா போயிட்டாரு, கரெக்டா? எந்த அண்ணனுக்குடா, எந்த அண்ணனுக்கு? அப்படி அந்த அண்ணனுக்கு எதிரா போனதுனால உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா அந்த அண்ணன் செத்து போயிட்டா நீ முடிவு பண்ணிட்ட. ஏன்பா இடும்சே, நீ நல்ல பையனா தானே இருந்த, இவ்வளவு கேவலமாவா போயிட்ட? ராஜீவ் காந்தி தமிழ் தேசியத்துக்கு எதிரா ஏதாவது பண்ணாரா? இல்ல நீங்க சொல்ற உங்க தலைவருக்கு எதிரா ஏதாவது பேசினாரா? அவ்வளவு ஏன் பொட்டமானே என் மயிருக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல அந்த இலங்கையில மட்டும் நான் இருந்திருந்தேன்னா அங்க நடந்திருக்கிறதே வேற அப்படின்னு தலைவரை தாழ்த்தி பேசினாரா? அவ்வளவு ஏண்டா, ஒரு போராட்ட குழு நாட்டு விடுதலைக்காக பல ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருந்த அந்த போராட்ட குழுவை எனக்கு பிரியாணி செஞ்சு போட்டு ஆமக்கறி செஞ்சு போட்டு நான் என்னென்னத்த எத்தனை எத்தனை தடவை நக்குன்னு அப்படின்னு நோட் பண்ணவங்க தானே அவங்க அப்படின்னு தாழ்த்தி ஏதாவது பேசினாரா? இல்ல நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் ராஜீவ்காந்தி வீட்டுல போய் தான் சாப்பிடுவேன், அப்படி அதுக்காகவே நான் நாட்டுக்கு விடுதலை வாங்கி தருவேன் அப்படின்னு ஏதாவது சொன்னதா சொன்னாரா? இல்ல தமிழ் தேசியம் என்பதே பொய் அப்படிங்கிற உண்மையை எங்கேயாவது சொன்னாரா? அதாவது கட்சியில இருக்கிற வரைக்கும், வெளியே வந்து அந்த உண்மையை பேசிட்டாரு. ராஜீவ்காந்தி அப்படி எதுவுமே செய்யல. இப்படி செஞ்சவங்க எல்லாம் யார் தெரியுமா? ஆட உங்க அண்ணன் சில்ற பையன் தான் அத்தனையும் பண்ண, உனக்கு தெரியாததா? சரி அத கூட விடுங்க. ராஜீவ்காந்தி என்னைக்காச்சும் எங்க கட்சியில இத்தனை பொம்பளைங்க இருக்காங்கல்ல, எல்லாம் எப்படி சேர்ந்தாங்க, எதுக்காக சேர்ந்தாங்க, எல்லாம் என் ரொமான்ஸ பார்த்துதான் சேர்ந்தாங்க அப்படின்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா? இதெல்லாம் கட்சியில இருக்கும் போதே ராஜீவ்காந்தி அண்ணன் சொல்லி, உங்க அண்ணன் இருக்கான்ல யோகிய சைமனு, அவன் ராஜீவ்காந்தி அண்ணனை கட்சியை விட்டு நீக்கி இருந்தப்போ நீ இதெல்லாம் சொல்லியிருந்தனா, அதாவது எங்க அண்ணன் செத்து போயிட்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தனா ஏத்துக்கலாம். சர்க்கரை நாற்காலியில் இருந்த சதிகாரன் அப்படின்னு ராஜீவ்காந்தி சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாரும் சொல்றதுதான். இந்த டயலாகு கூட எங்க ராஜீவ்காந்தி என்ன சீமான பத்தி ஒரு வாசிப்பு பண்ணார்ல, அப்ப சொன்னது, ஓ இவன் ஒரு வெண்ண, இவன் எதையாவது புடுங்கி அறுத்து தள்ளிடுவா. இந்த வார்த்தைய ராஜீவ்காந்தி மட்டும் பேசல, இந்த வார்த்தைய எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி மட்டும் பேசல, சீமான் பேசுனத நம்பின எல்லாரும் பேசுனாங்க. எங்க அப்பா சாகர வரைக்கும் இந்த எலெக்ஷன்ல அவன் தானே ஜெயிப்பா, அவனுக்கு தான் நீ ஓட்டு போடுற, அவன் வந்தா புடுங்கிருவான் அப்படின்னுதான் எங்க அப்பா நம்பிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவு ஏன் நான் சில்ற பையன் சில்ற பையன்னு செல்லமா சொல்றேன்ல, இதை யார் சொல்லி கொடுத்தது? இந்த எங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான், வேற யாரு? 5000 ரூபா அப்பவே கொடுத்து ஏமாந்துட்டு வந்து நின்னுட்டு இருக்கிறாரு. முன்னாடிதான் உட்காந்துருக்காரு, முன்னாடிதான் உட்காந்துட்டு இருக்காரு பாரு. இப்ப சொல்ற அப்படி அந்த நாயை கண்டபடி திட்டு அப்படின்னு. ஏன்னா அவன் ஒரு சில்லற பையன், அவன் ஒரு ஏமாத்துக்காரன், அவன் எல்லாத்தையும் ஏமாத்தனா. இதையெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கிற ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? தமிழினத்தின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் சீமான் அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. பிரபாகரனே புடுங்காதது எல்லாம் இவன் தான் புடுங்க போறான், தமிழ்நாட்டுக்கு இவன் மட்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டை அப்படியே அள்ளிட்டு போய் சொர்க்கத்துல போட்டுருவான், இவனோட வாழ்நாள் லட்சியமே இந்த தமிழ் இனத்துக்காக உழைக்கிறது மட்டுமே. ஆட அப்படியெல்லாம் தான் இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஊருக்குள்ள பேசி தெரிஞ்சிருக்கிறாரு. ஆட எங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை இவங்களும் தான் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு ஸ்கிரிப்ட் ரைட்டரு, அவங்களும் தான் தப்பாதான் பேசிட்டு தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் சுய அறிவு கதவை தட்டினதுக்கு அப்புறம் இல்லடா இவன் தாண்டா ஏமாத்துக்காரன்னு சீமானை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சிங்கம் மாதிரி சீமான்னு சொல்லிட்டு இருந்தவர் சில்ற பையன் சீமான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நான் கூட ஆரம்பத்துல சித்தப்பா சீமான் தான் ஆரம்பிச்சேன். நாங்க அதுக்கப்புறம் அப்படியே சில்ற பையனுக்கு டிரான்ஸ்பர் ஆகலையா, அதே மாதிரிதான். அப்புறம் இதெல்லாம் ஒரு வார்த்தைன்னு தூக்கிட்டு வந்து பேசுற பத்தியா. சரி, உங்க தமிழ் தேசியத்தில் பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். பெண்களை விட்டுருவோம், பொண்டாட்டிங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். தமிழ் தேசியத்தில் பொண்டாட்டிங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு சில்ற பையன் சொல்லியிருக்கா. அது என்னன்னு நான் சொல்றேன். இப்படித்தான் தமிழ் தேசியத்திலயும் இருப்பாங்களா அப்படிங்கறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. அப்படியே செல்லமா கழுத்தை புடிச்சுக்கிட்டு, மாமா எத்தனை பிள்ளைங்க மாமா, எத்தனை பிள்ளைங்க, கலர் கலரா வகை வகையா, ஹைட் அதிகமா ஹைட்டு கம்மியா, நார்மலா குண்டா ஒல்லியா, அப்படி எத்தனை பொம்பளைங்க மாமா. என்ன மாமா இத்தனை பொம்பளைங்க இருக்கு மாமா உன்னை சுத்தி, இவங்கெல்லாம் உங்களை ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க மாமா. இவங்க கிட்ட எல்லாம் பழகாம உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த பிள்ளை கிட்ட போய் பழகிருக்கீங்க. என்ன மாமா பாரு, உன்னை மாட்டி விட்டுருச்சு பாரு. இப்படித்தான் தமிழ் தேசியத்துல இருக்க எல்லா பொண்டாட்டிகளும் சொல்லுவாங்களா? இதுதான் தமிழ் தேசிய பெண்களா? ஏண்டா உங்க அண்ணனை விட்டு பிரிஞ்சதுக்கே ராஜீவ்காந்தி செத்து போயிட்டாருன்னு சொன்ன. நீ லவ் பண்ண புள்ள சீமான் கட்சிக்கு தான் போயிருக்கு. எதுக்கு போயிருக்கு தெரியுமா? அத கூட அந்த புள்ள சொல்லல, இந்த நாய் தான் சொல்றான். பெண்களை கேவலமா பேசி பொண்டாட்டிய கேவலமா பேசி, பெண்களை கேவலமா பேசி பொண்டாட்டிய கேவலமா பேசி, இலோகத்தில் யோகியன்னு ஒருத்தன் நின்றுங்கில் அது சைமனானே அப்படின்னு சொல்ற ஒருத்தங்கிட்ட அவனை யோகியன்னு சொல்றவனைத்தான் நீ நம்புவியா? உன்னோட இனத்தின் தலைவரை இந்த சைமனை விட கேவலமா பேசினவன் யாராவது இருக்கானா? கொஞ்சம் யோசிச்சு சொல்லு. இந்த போராளி குழுல பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும். அந்த போர்க்காலத்துல கூட பெண்களோட பீரியட்ஸ்க்கு யோசிச்சு அந்த துணியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக பொதுவா ஒரு டப்பா வச்சு அதுக்குள்ள நீங்க போடுங்க, மிச்சம் இருக்கிறத நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னவரு அவரு. ஆட இத கூட நாங்க சொல்ல, காளியம்மாள் தான் சொன்னாங்க. சிங்கள ராணுவ வீரன் காயப்பட்டு இந்த பக்கம் விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டு போய் திருப்பி விட்டுட்டு வருவாங்களாமா. அப்பேற்பட்ட வீரன் இந்த பண்ணிக்கு பண்ணி அடிச்சுட்டு வா, இவ்வளவு எடை தான் இருக்கணும், எடை போட்டுதான் எடுத்துட்டு வரணும்னு சொன்னாராமா. அதுவும் தென்னந்தோப்பு பண்ணிதான் வேணும், வேற தோப்பா இருந்தா விட்டுரு வேணாம். இதை விட உன் இனத்தின் தலைவரை யாராலையும் கேவலப்படுத்த முடியுமா? இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல? இவன் சொன்னதையெல்லாம் நம்பி இவனுக்கு வேண்டியே தான் சம்பாதிச்சதுல இழந்த தம்பிக. இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டையும் சேர்த்துக்கங்க. சரி, அவரு வேணாம், அவரு தப்பிச்சிட்டாரு, அவரு ஃபர்ஸ்டே வெளியே ஓடி வந்துட்டாரு. கிரீஸ் டப்பாக்கள், காய்ந்த சருகுகள், எச்சில்கள். யார் யாரு தெரியுமா? இவனுக்கும் விஜயலட்சுமிக்கும் தூது போனாங்கல்ல, அவங்க உட்பட எல்லாமே எச்சில் இலைகள். ஏன் இவங்க எல்லாம் எச்சில் இலைகள் ஆனாங்க அப்படின்னு பார்த்தா இவனை எதிர்த்து பேசிட்டாங்களாமா. அவ்வளவு ஏன் ரொம்ப போய் ரிஸ்க் எடுக்கணும்? உங்களுக்கு புரியுற மாதிரியே ஒரு கேள்வி கேக்குறேன். இடம்சு, நீங்களும் உங்க லவ்வரும் பேசிட்டு இருக்கீங்க. சரி, இது ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிற இடத்துல யார் ரெக்கார்ட் பண்ணது? உங்க கட்சியினுடைய தலையெழுத்தே ரெக்கார்ட் பண்றது மட்டும்தான். அந்த அளவுக்குள்ள நான் உள்ள வரல. ஏன்னா எவனும் எவனையும் நம்ப மாட்டீங்க, பேசுறது பூரா பொய்யா இருக்கிறதுனால அவன் மாத்தி மாத்தி ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இவனை அவன்கிட்ட போட்டு கொடுத்து, அவனை இவன்கிட்ட போட்டு கொடுத்து, இவனை அவனை முடிச்சு அவன்கிட்ட இவன் பேசுறான், இவன் அவன்கிட்ட பேசுறான், மொத்தத்துல போட்டு போட்டு கொடுத்து இப்படி காட்டி கொடுத்து குட்டி கொடுக்கற கட்சியா இருக்கிறதுனால நீங்க ரெக்கார்ட் பண்ணியே தீருவீங்க. அந்த இளவை கூட விட்டு ஒளிஞ்சிடலாம். இது எப்படி இன்னொருத்தனோட மொபைலுக்கு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு உங்க அண்ணன் சில்லற பையன் ஏதாவது பேசியிருப்பானா? இந்த ரெக்கார்டுகளை எல்லாம் கலெக்ட் பண்ற ஒரு ரெக்கார்ட் ஹோல்டர் இருக்கான்ல, மஞ்சப்புடி மாமா பையன், அவனை எதிர்த்து என்னைக்காச்சும் உங்க அண்ணன் பேசியிருக்கிறாரா? ஏன்னா உங்க அண்ணனுடைய பல ரெக்கார்டுகள் அந்த ரெக்கார்டு ஹோல்டர் கிட்ட தான் இருக்குது. இவ்வளவு கேவலமான விஷயங்களையே மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த சில்ற பையனை இவன் சரியில்லைங்க அப்படின்னு சொன்ன ராஜீவ் காந்தி உனக்கு பிடிக்காம போய் நீ இப்ப பேசிட்டு இருக்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீயும் இந்த மாதிரி வந்து பேசுவ. அந்த காலம் ஒண்ணு வெகு தொலைவுல இல்ல. நீ மட்டும் இல்லடா, கயல் விழியும் ஒரு நாள் பேசுவாங்க. ஏன்னா அது நாம் தமிழர் கட்சி, நீங்கெல்லாம் நாம் தற்குறிகள் கட்சியோட தற்குறிக, நீங்கெல்லாம் இப்படிதான் பேசுவீங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் தெரியுமா? நாங்க பேசுறோம்ல உங்களை பத்தி, நாங்க மட்டுமா, எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.